இந்தியாவின் கார் தயாரிப்புகளின் முன்னணி நிறுவனமான மகேந்திரா எலக்ட்ரிக் கார்களின் அறிமுக விழா சென்னை அண்ணா சாலையில் உள்ள நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக மகேந்திரா ஆட்டோமேட்டிக் அண்ட் ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் துறையின் தலைவர் வேலுசாமி கலந்து கொண்டார். உடன் பங்கஜ் கங்காரியா, பங்கஜ் மனோட் மற்றும் நாராயணன் டீலர் சார்பில் கலந்து கொண்டு விழாவினை துவக்கி வைத்து கார்களின் சிறப்பம்சங்களை விளக்கினர். B E six and X U V nine E கார்களின் புக்கிங் வரும் பதினான்காம் தேதி துவங்குகிறது. இந்த கார்கள் மூன்று ரகங்களில் கிடைக்கும். ஐம்பத்தி ஒன்பது மற்றும் எழுபத்தி ஒன்பது பேட்டரி பேக்குகளில் இந்த கார்கள் ஒரு சார்ஜில் ஐநூறு கிலோமீட்டர் வரை செல்லும். இந்த காரின் ஆரம்ப விலை பதினெட்டு லட்சத்து தொன்னூற்று ஐந்தாயிரம் ரூபாய் முதல். அருகில் உள்ள மகேந்திரா ஷோரூம்களில் டெஸ்ட் டிரைவ் கிடைக்கும்.
Of honors that are available here today. And to do the honors, I would like to Mister call Mister Pankaj Mo.
Ah, okay okay.
And apart from that, he's going to be our customer today. A big round of applause, everyone.
அதில் ஒரு படம் வந்து மணிரத்னம் சார் டைரக்ஷனில் உலகநாயகன் கமல் கூட தக் லைஃப்னு ஒரு படம் நடிச்சிருக்கேன்.
நல்லா சத்தமா கை தட்டலாமா? Thank you, thank you.
For this wonderful evening, which we all of us have been waiting for this revolutionary evening, if I may say so, because we have the industry icon with us, Mister R. Velusamy. I don't know how many of you have heard about him before.
Unconditional, unlimited love to all of you. You know, we have somewhere managed to camouflage this concept of
Good evening, ladies and gentlemen. <clears throat> I'm not keeping that well, so pardon me for not having clarity in my voice today. Uh, இன்னைக்கு இங்க இருக்கிற எத்தனை பேருக்கு மிஸ்டர் வேலுசாமி பத்தி தெரியுமோ தெரியாதுன்னு தெரியல. Is a
வணக்கம். அஹ், மகேந்திரா அவருடைய கார் லான்ச், எப்படி சொல்றது, சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி. அதாவது ஒரு அதாவது இந்த விலைக்கு இப்படி ஒரு காரான்ற மாதிரி இவ்வளவு பிரமாதமான ஒரு இது வந்து நான் காருன்னு சொல்றதுக்கு பிளெயின் சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பறக்குது வண்டி. நான் ஓட்டி பார்த்தேன், அவ்வளவு பிரமாதமா இருந்தது. அதே மாதிரி இந்த லக்ஸரி கார் வாங்குற டைம்ல இந்த செக்மெண்ட் வந்து கண்டிப்பா வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இங்க இருக்கிற ஒவ்வொரு இதையும் போய் பார்க்கணும். சீட்ல உட்காந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபிளைட்ல உட்காந்து அந்த அளவுக்கு ஒரு feeling. அதே மாதிரி பேட்டரி கார் பிரச்சனையே இல்லை. அதாவது கிட்டத்தட்ட வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் போதான் ஃபுல்லா சார்ஜ் பண்ணாரு. அதே மாதிரி சார்ஜ் பண்றது ரொம்ப ஈஸி, ரொம்ப ஃபாஸ்டா சார்ஜ் ஆகும். ஃபியூச்சரே தான் சொல்லுவாங்க பேட்டரி பேட்டரி கண்டிப்பாக இந்த battery car Mahindra going super.
நம்ம பி சிக்ஸ் நைனி வந்து நம்ம இன்னைக்கு ரிவீல் பண்ணியிருக்கோம். ஆஹ் மூணு டீலர்ஷிப்ல இருந்து வந்திருக்கோம். ஆஹ் இங்க இருக்கிற கஸ்டமர்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. இவங்க ஏற்கனவே வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆஹ் பிப்ரவரி ஃபோர்டீன்த்ல இருந்து டெஸ்ட் டிரைவ் ஆரம்பிக்குது. நாளைக்கு கூட நீங்க பிப்ரவரி ஃபோர்டீன்த்ல இருந்து புக்கிங், டெஸ்ட் டிரைவ் வந்து ஏற்கனவே மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு புக்கிங் இருக்கு. கஸ்டமர்ஸ்லாம் வந்து ரிக்வஸ்ட் பண்றாங்கன்னா அதுக்கு பண்ணிடுங்க.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.